என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா. என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா. பக்தனுக்கு இறங்கிய பாண்டுரங்கனே, உன்னை நினைப்பவர்க்கு அருளும் பூவரச நரசிம்மனே. பக்தனுக்கு இறங்கிய பாண்டுரங்கனே, உன்னை நினைப்பவர்க்கு அருளும் பூவரச நரசிம்மனே. நாமங்களாயிரம் சொல்லி அழைக்கவா, தினம் தினம் பாசுரங்கள் நான் பாடவா. நேமத்துடன் பரமனுந்தன் பதம் நாடவா, உன்னை கண்ணெதிரே காணும் வரம் தர நீவா. என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா.
श्रीशैलेशदयापात्रं दीभक्त्यादिगुणार्णवम् यतीन्द्रप्रवणं வந்தே ரம்மஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
श्रीवत्साञ्चितवत्स्य मध्य विलसत् श्रीकौस्तुभोद्यन्मणिः प्राचीनोक्तिविलासनी प्रविलसत् श्रीमन्तमुक्तामणिः। सत्वत्सेवकसिद्धजाड्यतिमिर प्रच्छेदनत्यो मणिः प्रयान्नो घटिकाद्रिशेखरमणिः संकल्पसिन्तामणिः। தேவதேவ ஜெகநாத கிருபாலோ பக்தவத்சல பிரசாதம் குருமே க்ஷிப்ரம் கடிகாச்சலநாயக. மேற்கண்ட ஸ்லோகத்திற்கு உரித்தாவரான சோழசிம்மபுரத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஏகசிலா பர்வதம் என்கிற மலையில் வீற்றிருக்கக்கூடிய அக்காரக்கனி என்கிற பெருமாள் கார்த்திகை மாசம் கண் திறந்து பார்த்து நம்மளை எல்லாம் அருள் பாவிக்கிறார். இந்த மாசத்துல தான் திருமங்கையாழ்வாரும் அவதரித்தருளினார். ஆக அப்பேற்பட்ட திருமங்கையாழ்வார் இந்த பெருமாளை, அதாவது கலியனும் அக்காரக்கனியனும் அப்படின்ட்டு இந்த பெருமாளுடைய பெருமையை மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். அதை தான் இவ்விடத்தில் நாம் அனுபவிக்க போறோம். இந்த யோக நரசிம்ம சுவாமி அக்காரக்கனி சிம்மமுகம் கிழக்கே திருமுக மண்டலம் வீற்றிருந்த திருக்கோலம் யோகாசனம் ஸ்ரீ சாலிகிராம மாலை தன்னிடத்தே அணிந்துள்ளார். யோகப்பிடத்தில் தசாவதாரம் பட்டை விளங்குகிறது.
இறைவன் திருவடிகளில் சூரிய சந்திரங்களின் நித்தியவாசம். சப்த ரிஷிகளுக்கு கடிகை பொழுதில் பிரத்யட்சமாய் தோன்றி அருள் புரிந்தவர். சிறிய திருவடி என்னும் அனுமார் ஆஞ்சநேய சுவாமிக்கு சங்கு சக்கரம் அளித்தவர். இவரது விமானமோ ஏமகோடி விமானம். பெருமாளுடன் மறையாய் விரிந்த விளக்கு, மிக்கான், புக்கான் என்ற ஆழ்வார் மங்களாசாசனம் பெற்ற பெருமாள்களும் உள்ளனர். இந்த தீர்த்தமாகப்பட்டது சிலா புஷ்கரணி. அதாவது இப்போ ரோப்கார் போய் லேண்ட் ஆகக்கூடிய இடம், நம்ம பெருமாள் சன்னதிக்கு வரும்போது கடக்கிறோமே அந்த இடத்தில் இருக்கக்கூடிய புஷ்கரணி தான் இந்த சிலா புஷ்கரணி. இப்பேற்பட்ட பெரிய மலைக்கு கடிகாத்திரி, கடிகாச்சலம், ஹனுமத் பர்வதம், ஏகசிலா பர்வதம் என்றெல்லாம் பல பெயர்கள் உண்டு. பெருமாளின் எதிர்புறத்தில் ஸ்ரீ சேனை முதல்வர் நம்மாழ்வார் சுவாமி எம்பெருமானார் உள்ளனர். அடுத்து சப்தரிஷிகளும் கருடனுடன் இவ்விடத்தில் நமக்காக காட்சியளிக்கிறார். வடமொழி நூல்களில் கடிகா, கடிகாஸ்தானம் என்பது வேதம் கற்பிக்கும் இடம். வேத பகுதிகளை ஓலையில் எழுதி குடத்திலிட்டு காப்பாற்றும் இடம் என்ற முறையில் வேத சம்ரக்ஷணஸ்தானம் குறிப்பிடப்படுகிறது. கல்பசூத்திர அதிகரணம் எனும் பூர்வ மீமாம்சையின் தந்திரவர்த்தகத்தில் குமாரிய பட்டர் குறிப்பிடும் உரைக்கு பட்ட சோமேஸ்வரர் தரும் விளக்கத்தால் இந்த உண்மை உலகத்துக்கே தெரிய வருகிறது. இவற்றால் திருக்கடிகை தலம் மிகவும் தொன்மையானது, புகழ் வாய்ந்தது என்பதை இதன் வாயிலாக நாம் அறிய போறோம். இந்த திருக்கடிகை மலையை சுற்றிலும் 14 சிகரங்கள் உள்ளது. ஏகசிலா பர்வதத்தின் உச்சியில் ஏமகோடி என்னும் பொன்னாலான விமானம் ஒன்று உண்டு. அவ் ஏமகோடி விமானத்தில் இரண்ய கசிபு மகன் பிரகலாதன் வேண்டுகோளுக்கு இணங்கி அச்சம் தரும் வடிவம் நீங்கி அழகியான் தானே அணியுருவம் தானே என்று போற்றும் முறையில் நரம் கலந்த சிங்க வடிவுடன் யோக நிலை தோற்றத்தில் யோக நரசிங்கனாய் தோன்றி இந்த பெருமாள் கார்த்திகை மாசத்துல நமக்காக இவ்விடத்தில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். தன்னை குறித்து தவம் புரிந்த வசிஷ்டர், கஷ்யபர், அத்திரி, ஜமதக்கினி, கௌதமர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர் ஆகிய 7 தவ மாமுனிகளுக்கு கடிகை பொழுதில் மோட்சம் அளித்த காரணத்தால் அம்மலை கடிகாச்சலம் என பெயர் பெற்றது. திருமங்கை மன்னன் தம் பெரிய திருமொழியில் திருக்கடிகையில் வீற்றிருக்கக்கூடிய யோக நரசிம்ம பெருமானை தேனினும் இனிய தீன் தமிழால் பெயரிட்டு பாடி பரவசம் அடைகிறார். பெரிய திருமொழி 8ஆம் பத்தின் 9ஆம் பெரிய திருமொழி திருக்கண்ணபுரத் எம்பிரானை மங்களாசாசனம் செய்யும் பதிகம் ஆகும். 9ஆம் பத்து முழுவதுமே திருக்கண்ணபுரத்தெம்பெருமானை விஷயமாக உடையது. கண்ணபுரம் உன்னுடையானுக்கு அடியேன் வேறு சிலருக்கு பௌமன், அதாவது அடிமை ஆக மாட்டேன் என்று கூறி அந்த திருக்கடிகை இறைவனின் நிரதிசய போக்கியத்தை என்று அக்காரக்கனியை இவ்விடத்தில் இந்த கடிகாச்சல கஷேத்திரத்தில் நம் மன்னன் அனுபவிக்கிறார். அவர் அருளிய பாசரத்தில் மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை எண்ணல் புக்கானை புகழ்சேர் பொழிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குண்டின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்தொய்ந்து போனேனே. எல்லாரை காட்டிலும் உயர்ந்தவனும் வேறொன்றால் காண வேண்டாதே தனக்கு தானே பிரகாசமாக இருப்பவனும் பிரமாணங்களாலே அறிய பார்க்கும் அவர்க்கு அவற்றாலே பிரகாசிக்கும் மேன்மைக்கு எல்லையின்றி இருப்பது. என் இதயத்தில் தானே புகுந்தவனும் ஒரு சம்சாரி சேதனனுடைய இருதயத்திலே அவனுக்கு விருப்பமில்லாதிருக்கவும் தானே போய் புகுவதே இது அவனுடைய நீண்மைத்தன்மையை குறிக்கிறது. அனைவராலும் பறைசாற்றக்கூடிய மிக புகழை உடையவனாய் மிக பிரகாசமாக விளங்குகின்றவனும் பரம தார்மீகமனுமான திருக்கடியாகிற இந்த மலையின் உச்சியில் ஏகசிலா பர்வதத்தில் வீற்றிருக்கக்கூடிய அப்பேற்பட்ட நரசிங்க பெருமானை அக்காரம் போலும் கனி போலும் நிரதசிய போக்கியங்களாய் இருக்கிறவனை அடைந்து உஜ்ஜீவிக்க பெற்றேன் என்கிறார் திருமங்கை ஆழ்வார். இவ்வாறு காரிமாறன் சடகோபன் அக்காரக்கனி என்று சூட்டிய பறை மாறன் உரைத்த தமிழ் மறைக்கு ஆரங்கம் கூற அவதரித்த திருமங்கை ஆழ்வார் திருக்கடிகை எம்பெருமானுக்குரியதாகிய தேனும் பாலும் கண்ணலும் அமுதமாயும் தித்திக்கும் மிக்கான் மறையாய் விரிந்த விளக்கு எண்ணுள் புக்கான் புகழ்சேர் பொழிகின்ற பொன்மலை தக்கான் அக்காரக்கனி என்றெல்லாம் அவரது பெயரை சூட்டி அப்பேற்பட்ட பெயர்களால் சுவை கூட்டி அகமிக மகிழ்கிறார். ஆதலால் அக்காரக்கனி என்னும் திருநாமம் திருக்கடிகை எம்பெருமானுக்கே ஆணிதாக உள்ளது. இந்த அக்காரக்கனி என்கிற வார்த்தை 4000 திவ்ய பிரபந்தத்தில் நம் திருமங்கை ஆழ்வாரால் அக்காரக்கனியை அடைந்தைந்து போனேனே அப்படின்ட்டு திருமொழியில சாதிச்சிருக்கார். இதனையே அக்காரக்கனி என்கிற நம் நம்மாழ்வார் எக்காலத்தெந்தையாய் என்னுள் மண்ணில் மத்தெக்காலத்திலும் யாதொன்னும் வேண்டேன் மிக்கார் வேத விமலர் விழுங்கும் என் அக்காரக்கனி அப்படின்ட்டு நம்மாழ்வாரும் சாதிச்சிருக்கார். ஆக 4000 திவ்ய பிரபந்தத்துல 2 இடங்களில் சாதிக்கப்பெற்ற அந்த அக்காரக்கனி என்கிற வார்த்தைக்கு உரித்தானவர் யோகா நரசிம்மன். திருக்கடியில் வீற்றிருக்கக்கூடிய ஏகசிலா பர்வதத்தில் வீற்றிருக்கக்கூடிய கடிகாச்சலத்தில் வீற்றிருந்து இந்த கார்த்திகை மாசத்தில் நம்ம எல்லாம் அருள் பாவிக்கிறார் என்பதை இதன் வாயிலாக நாம் அறிகிறோம்.
யஸ்மாதேதுத்யகசுதயதே ரட்சிதம் ஏன பூயாத் யஸ்மின் நேதே பிரளயமகிலம் யன்மயம் யத்சரீரம் யத்சர்வாத்மா மகதி கடிகா உதரே யோகபாஜான் சப்தரிஷீணாம் நரகரி வபுகு சந்நிதா சுவாமசாங்கः கடிகாத்திரசிங்கம் ஷீஷல தருணா தரங்கிதாபாங்கம் மனதி மம உல்லசதங்கம் வசதி வைக்கிமபி வாசசாவிங்கம் வர்த்தந்தாம் சம்பதோத்தேவ கடிகாத்த சிகாமணே நிச்சவத்சம்போனம் ஸ்ரீனிவாச தவானிசம். எக்காலத்தின் தாய் என்னுள் மண்ணில் மற்ற காலத்திலும் யாதொன்னும் வேண்டேன் மிக்கார் வேத விமலர் விழுங்கும் என் அக்காரக்கனியே உன்னையாதே.
இங்கே చేస్తాం ஏழை.
எல்லாமே சேர்ந்துதான் பார்க்கணும்.
மழை மழை
மழை பெஞ்சிட்டே இருக்கு, சரியான மழை. நேற்று வருஷம்லாம் மழை தான்.
புயல் வந்து
புயல் அங்க
சென்னையிலலாம்
புயல் மழை.
பாதூல ஸ்ரீனிவாசார்ய தனயம் வினயாதிகம் பிரக்ஞாநிதிம் பிரபத்யேகம் ஸ்ரீனிவாச மகாகுரும். சண்டமாருத வேதாந்த விஜயாதி ஸ்வசோக்துபிஹ வேதாந்த ரட்சகாயாத் மகாச்சார்யாய மங்களம்.